சொல்லிட்டு தெளிவாக சொல்ல வேண்டும்.
ஆ ஏ ஆ ஆ ஏம்மா, என் வீட்டுல பெரிய சண்டை அம்மா.
காவலா, எனக்கு முன்பதாக வரக்கூடிய நீ இப்ப ஏன் கால தாமதம்? ம்? என்னது?
என் வீட்டுல என் பொண்டாட்டி காய்ச்சி மூச்சுன்னு கத்துறா.
ம் ம்
ஏன்டா பையா நாடகம் ஆட போறேன்னு சொல்லிட்டு பேக் தூக்கின்னு கிளம்பி போற, ஒரு ரூபாய் சம்பாரிச்சு வீட்டை எடுத்துட்டு வந்து கொடுக்க மாட்டேற, நீ இதே மாதிரி பண்ணிருந்தா நான் உன் கூட குடுத்தனம் பண்ண மாட்டேன், நான் கிளம்பி எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்றேன் அம்மா.
போறேன். ம் அப்படியா?
ஆ ஆ அதான் அம்மா, நான் உடனே என் பொண்டாட்டி கிட்ட சொல்றேன், நீ உங்க அம்மா வீட்டுக்குலாம் போயிடாத, உன்னை நான் உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டா பாக்குறவங்களாம் கேவலமா பேசுவாங்க, பொண்டாட்டி வயசுன்னு வளர்த்துற பையன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை இங்கேயே இரு, உனக்கு என்ன சம்பாதிச்சு பணம் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும் அவ்வளவுதானே, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவளை வீட்டுல விட்டு நான் கிளம்பி ரோட்டுக்கு வந்துட்டேன் அம்மா.
நீ ஒழுங்கா குடும்பம்னா அவன் ஏன் போக போற வீட்டை விட்டு? ம் போயிடாதே. அனுப்பிட்டா பேசுவாங்க. உண்மைதானே? ம் ம் ஆமா. அப்படியா?
ரோட்டுக்கு வந்து உக்காந்துங்கிறேன்.
பிறகு?
நம்ம வேலைக்கும் போகக்கூடாது, எப்படிடா பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணி உக்காந்துங்கிறேன்.
ம் ம்
ஒரு நாலு அக்கா ரோடு மேல பேசி போறாங்க அம்மா.
என்னன்னு?
ஏண்டி ஏண்டி நம்ம ஊர்ல மகளிர் சுய உதவி குழு ஆரம்பிக்கிறாங்களே, உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு பேசி போறாங்க.
ம் அப்படியா? ம்
நான் போய் அந்த நாலு அக்காவை மடக்கினேன். ஏக்கா ஏக்கா மகளிர் சுய உதவி குழுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்.
ம்
அதுக்கு அந்த அக்கா சொல்றாங்க, தம்பி பத்து பேர் சேர்ந்தா ஒரு குழு, இந்த குழுல வந்து பணம் கொடுப்பாங்க, அந்த பணத்தை வச்சு நீ எதனா ஆடு மாடு பிடிக்கலாம், எதனா கடை கண்ணி வச்சுக்கலாம், எதனா லோன் எடுத்து நீ எதனா செலவு பண்ணிக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் கொடுப்பாங்க, பண்ணிக்கலாம் ம்
நான் உடனே அந்த அக்கா கையில கேட்டேன், அக்கா என் பொண்டாட்டி சேர்த்து விட்றீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்
உடனே அவங்க சொன்னாங்க, சரிப்பா உன் பொண்டாட்டி நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏம்மா பத்து பேர் ஆகி போச்சு, குழு ரெடி ஆயிடுச்சு.
ம்
இந்த பேங்க் மேனேஜர் வந்தாரு லோன் கொடுக்கறதுக்கு. லோன் கொடுக்கறதுக்கு மேனேஜர் வந்தாரு.
ம் வந்தாரு.
வந்து என்ன பண்ணாரு, லைட் அனுப்பாத மேனேஜர் வந்தாரு.
ம் வந்தாரு.
வந்து என்ன பண்ணிட்டாரு, பத்து பொம்பளை உட்கார வச்சு ஒரு நடுவுல சேர் போட்டு உட்காந்துக்கினாரு.
உட்காந்துக்கிறாரு.
உட்காந்து Aadhaar card, bank book, voter I D எல்லாம் ஃபார்மையும் வாங்கி ஃபுல் பண்ணிட்டாரு. அம்மா மொதல் லோனே ஒரு ஒரு ஆளுக்கு அஞ்சு லட்சம்.
பண்ணிட்டாரு.
அடேண்டா.
ஆ
ஐயோ,
ஆ எடுத்த உடனே ஆ ஆ ஆ சரியா.
அஞ்சு லட்சங்க. ஆ எனக்கு ஒண்ணு சந்தோஷமாயி போச்சு. என்னடா இது பணம் இல்லாம இருந்தா அஞ்சு லட்சம் கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சத்தை வாங்கினேன்.
ஆ ஆஹா வாங்கல.
உடனே பேங்கோட விதிமுறையை சொல்றாங்க, எப்பா மாசமானா ஒழுங்கா பணம் கட்டுருங்க, யாரையும் அலைய விடாதீங்க, ஒரு ஆள் பணம் கட்டுறலாம் பிடிச்சி பத்து பேருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
என்ன என்ன விதிமுறை? ஆ சரி. ஆஹா சரி.
நானும் அஞ்சு லட்சம் பணத்தை வாங்கினேன்.
வாங்கினா
நாலு லட்சத்துக்குமே சாராய கடையிலே வச்சேன்.
நாலு லட்சத்தை.
ஆமா சந்தோஷமா இருந்தேங்க, ஜாலியா இருந்தேன்.
ஆ ஜாலியா இருந்தா. மீதி ஒரு லட்சம் என்ன பண்ணா?
ஒரு லட்சத்தை எடுத்து போய் என் கொய்தாளுக்கு கொடுத்துட்டேன்.
சரி
ஒன்னு ரெண்டு மாசம் ஆச்சு, நாலு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு.
சரி. ஆ சரி.
நான் பணம் கட்டவே இல்லை. ஊர்ல இருக்கிறவங்க என் வீட்டுக்கு சண்டைக்கு வரான்.
ஏன் ஏன் அவன் பணம் கட்டல?
ஏன் என்னங்க நான் பைத்தியக்காரனா?
ஏய், நம்ம வந்து பணம் வாங்கணுமா? பணம் கட்டின கரெக்டா?
ஆமா காரணங்குதுங்க.
பணம் கட்டாது என்ன ஏன் பண்ண?
என்ன நான் மட்டும் ஏமாலியா?
என்ன காரணம்?
அந்த ஏங்க அந்த பேங்க் மேனேஜர் என்ன சொல்லி தெரியுமா லோன் கொடுத்தான்?
ஏய் ஏன்டா என்ன ஆச்சு? ஆ என்ன என்ன சொன்னாரு?
ஏம்மா நீ மாசமான பணம் கட்டணும், என் பொண்டாட்டி மாசமாகாம நான் ஏன் பணம் கட்டணும்?
ஆ ஆஹா. ஏய், அப்படின்னு சொல்ல.
அட பாவி, என்னது?
அந்த பத்து பேர்ல என் பொண்டாட்டியை பார்த்து, ஏம்மா நீ மாசமான பணம் கட்டுனா, என் பொண்டாட்டி மாசமாம நான் ஏன் பணம் கட்டினா?
சரி. ஆ ஆஹா. அப்படி ஆறு மாசம் அங்கே தான் பார்த்துருந்தா ஏன் உள்ள போய் பார்த்தா என்ன?
சின்ன மேலேயே படுத்துக்கிட்டு உள்ள போய் படுத்தா என் பொண்டாட்டி மாசமாயிடுவா, யார் பணம் கட்டுறது?
ஏன்னா திருட்டு பையா கடை வாங்கி துட்டு தப்பிக்கிறதுக்கு இது ஒரு வழிடா உனக்கா?
ஓ, ஏன் நான் அப்படிலாம் இல்லைங்க, நான் நியாயஸ்தேன்.
ஆ என்ன?
லோனு கொடுத்தாரு அந்த மேனேஜர், என்ன சொல்லிருக்கணும்?
ஆ என்ன?
எப்பா நீ ரெண்டாம் தேதி பணம் கட்டு, பதினஞ்சாம் தேதி பணம் கட்டு, இருபதாம் தேதி பணம் கட்டு, என் பொண்டாட்டி பணம் கட்டிருப்பா.
சரி. ஆ சரி.
பத்து பேர்ல அசிங்கப்படுத்துற மாதிரி என் பொண்டாட்டி பார்த்து மட்டும், ஏம்மா நீ மாசமான பணம் கட்டுனா, அவன் மாசம் ஆகுனா எங்க பணம் கட்டினா?
ஆ அருமையான ஆள்றாடியா.
ஏங்க நானாவது பரவாயில்ல, ஒரு லோனு இந்த உட்காந்து பேர் போட்டிக்காரு மூணு லோன் எடுத்துட்டு வீட்டுக்கே போறது இல்ல.
ஆ ஆ ஆ ஆமா.
ஐயோ, அப்படியாண்ணா?
அவன் அப்படி சொல்லுவான், அவன் தான் கடன்காரன் பையன்.
நான் என்ன சொல்றேம்மா, இதுக்கப்புறம் ஊர்ல போய் யாருக்குன்னா வட்டி கொடுத்தீங்கன்னா ஒன்னாம் தேதி வட்டி கொடுங்க, நாலாம் தேதி கொடுங்கன்னுங்க. மாசமானா கொடுங்கன்னா அப்புறம் கோவிந்தா கோவிந்து.
என்ன காவலா?
ஏம்மா எடுத்த மாதிரி டேஷன்ல வச்சுட்டாங்கம்மா, அதனால வெளியே வரதுக்கு நேரம் ஆகி போச்சு.
அதுக்குதான் கால தாமதமா வச்சுட்டாங்க. அதே காவலா, காவலா, நான் என்னடா சொல்லுவேன் காவலா?
ஆ ஏம்மா ஏம்மா தண்ணி கலக்காம குஷ்டியான வவுரி இருந்தா?
காவலா, பதினாறு ஆண்டுகளமாக குழந்தை இல்லாமல் தவித்த வண்ணமாக இருக்கிற காவலா.
ஏம்மா ஆ ஆ வாய் வாய் வாய். அட போயம்மா, பதினாறு வருஷமா புள்ள இல்ல.
ஆமாண்ணா,
ஏங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உனக்கு பத்தே மாசத்துல நான் புள்ள கொடுத்துருக்க மாட்டேன்.
உன் ஜென்மத்தை சீப்பால வாழ்டுவான். அப்புறம்
தப்பா நான் ஏங்க ஓனரு, நான் காரணம் இல்லாம சொல்ல மாட்டேங்க.
என்னடா என்ன என்ன
என் பொண்டாட்டி அஞ்சு வருஷத்துல ஆறு புள்ள பெத்தா.
எப்படிடா பார்த்தா?
திறமைதான்.
ஹேய், என்ன ஒரு உலக அதிசயம் அது?
ஏன்னா ரெட்டை பொறுப்புலாம் கிடையாதுங்க, எல்லாம் ஒத்த ஒத்த புள்ள சிங்கம் மாதிரி என் பொண்டாட்டி அஞ்சு வருஷத்துல ஆறு புள்ள பெத்து வச்சுக்கிறான்.
ஏன் ரெண்டு பேரும் தான் பிறந்திருக்கோம். ஆ எப்படி பார்த்தா என்னடா டேய்?
ஏங்க ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
ஆ பத்து மாசம்.
ஒரு வருஷத்துக்கு ஒரு புள்ள பொறுக்க எத்தனை மாசம்?
ஏய் பன்னெண்டு மாசம். பத்து மாசம்.
இதுல ஐ ரெண்டு பத்து மீறுது இல்ல, ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மாசம் வண்டி ஓடினா இருக்கு, நிக்காது.
ஆமா, ரெண்டு மாசம் மீறுது.
கட்ட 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 கட்ட.
ஆ ஆ
ஏங்க என் பொண்டாட்டிக்கு தினமும் ஆக்குற வேலை, எனக்கு ஓ
ஆ ஆ அதான் ஆள் வைக்கிறா.
உழைக்கிற வேலைங்க, உழைக்கிற வேலை.
என்ன காவலா, எத்தனை கோயில் கோயில் சென்றாலும்
ஆ ஆ ஆ
ஒரு புழுவா ஒரு புச்சா எந்த துகத்தையும் கால காவலா.
காரணம் இருக்குது அம்மா.
ஏண்டா
நீ என்னமோ போஸ்ட் கம்ப மேய்க்கிற, உங்க வீட்டுக்காரனுமோ வாத்து மேய்க்கிற மேய்க்கிறா, அப்புறம் எப்படி புள்ள போறதா?
காவலா?
ஆ.